மோனிகா, நீ கிளாஸ்லயே ஃபர்ஸ்ட் வந்தது எனக்கு எவ்வளவு பெருமையாவும் சந்தோஷமாவும் இருக்கு தெரியுமாமா?
எல்லா கிரெடிட்டும் உங்களுக்கு தாம்மா. நீங்க தானே எனக்கு கஷ்டப்பட்டு கண் முழிச்சு சொல்லி கொடுத்தீங்க.
இருந்தாலும் நீ தானமா படிச்சு மார்க் வாங்கி இருக்கிற, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா.
டேய், இந்த வாட்டி நீ ஃபெயில் ஆயிட்டியா? உனக்கு கஷ்டப்பட்டு சொல்லி கொடுத்ததா எல்லாம் வேஸ்டா போயிடுச்சு.
அம்மா, நான் நல்லா தான் படிச்சேன். மிஸ் தான் மார்க் போடல.
நீ 100க்கு 100 வாங்கின, மிஸ் தான் முட்டை போட்டாங்க பாரு. அங்க யாரோ வர மாதிரி இருக்கே, மோனிகாவும் உங்க அம்மா மாதிரி இருக்கு.
ஆமாம்மா, அவங்களே தான்.
ஹாய் அக்கா.
ஹாய் சரளா.
எனக்கா உங்க பொண்ணு எல்லாத்துலயும் பாஸா?
என் பொண்ணு ஸ்கூல்லயே ஃபர்ஸ்ட்மா.
என்னது, உங்க பொண்ணு ஸ்கூல் ஃபர்ஸ்டா? எங்க ரிசல்ட் காட்டுங்க.
இந்த பாருமா.
நல்லதுமா நல்லது, சந்தோஷமா சந்தோஷம்.
Thank you aunty.
ஆமா, உன் பையன் என்னம்மா பாஸா ஃபெயிலா?
என் பையனா? என் பையன் எல்லா சப்ஜெக்ட்லயும் பாஸ், கிளாஸ் ஃபர்ஸ்ட்டுக்கா.
அம்மா, என்ன இப்படி போய் சொல்றாங்களே?
ரொம்ப சந்தோஷமா. சரி, நாங்க போயிட்டு வரோம்.
எனக்கா இப்பதான் பாத்தீங்க, அதுக்குள்ள கிளம்புறீங்க? இருங்க பேசிட்டு போலாம்.
இல்லம்மா, என் பொண்ணு கிளாஸ் ஃபர்ஸ்ட் வந்ததுனால வீட்டுல பார்ட்டி வைக்கிறோம், இன்னும் நிறைய பேரை கூப்பிடணும், நாங்க கிளம்புறோம்மா. சரி, நான் வரேன். வா மோனிகா.
எல்லா வருஷம் அவதான் ஃபர்ஸ்ட் வரா.
ஐயோ, இந்த சரளா கண்ணு பொல்லாததுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். என் பொண்ணை கடவுள் தான் காப்பாத்தணும்.
அம்மா, எனக்கு தலை வலிக்குதுமா, தலை சுத்துற மாதிரி இருக்கு.
என்னாச்சுமா மோனிகா? என்னாச்சுமா?
ஐயோ, அவ மயக்கச்சு கீழே வந்துட்டா. அவ ஓடி போயில ஓடி போயில.
என்னம்மா?
என்னமாச்சு?
ஒன்னும் ஆகலம்மா. வாமா வீட்டுக்கு போலாம். கடவுள் தாம்மா காப்பாத்தினார். வாமா. அம்மா, இப்ப எப்படிம்மா இருக்குது உனக்கு? பரவாயில்லையாம்மா?
இப்ப எனக்கு பரவாயில்லம்மா.
இதெல்லாம் அந்த சரளாவோட பொல்லாத கண்ணாலதான். நல்ல வேளை உனக்கு ஒண்ணும் ஆகலம்மா. உன் நல்ல ரிசல்ட்டுக்காக உனக்கு ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி தரேன். உனக்கு என்னம்மா வேணும் சொல்லு. யார் இந்த நேரத்துல பெல் அடிக்கிறது? ஐயோ சரளா!
என்னது சரளாவா? ஐயோ, சரளா வந்திருக்கு, இப்ப என்னம்மா பண்றது?
எனக்கே தெரியலம்மா என்ன பண்றதுன்னு. சரி வா, கதவு திறப்போம்.
ஹாய் அக்கா.
வா சரளா வா, உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். உள்ள வா. ஐயோ கடவுளே, இந்த சரளாவோட மோசமான கண்ணுல இருந்து நீதான் எங்களை காப்பாத்தணும்.
ஆமாமா.
அக்கா, உங்க முடி என்ன இவ்வளவு அடர்த்தியா நல்லா பெருசா இருக்கே?
தேங்க்யூமா.
பொறாமையா இருக்கு, இவ்வளவு பெரிய முடிய பாரு.
என்னம்மா சொன்ன?
ஒண்ணு இல்லக்கா, உங்க முடி ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்ல.
ஐயோ என் முடி, ஐயோ என் முடி, என்னம்மா பண்ண, என் முடி கையோட வந்துடுச்சு.
ஐயோ அக்கா, உங்க முடி நல்லா இருக்குதானே சொன்னேன்.
மோனிகா, என் முடி கையோட வந்துடுச்சுமா.
அம்மா, எனக்கு அவங்கள பார்த்தாலே பயமா இருக்குமா.
பேசாம இருமா, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
இது என்னை பார்த்தா உனக்கு பயமா இருக்கா?
இல்ல இல்ல, நான் அப்படிலாம் எதுவும் சொல்லல.
சரி இதை விடுங்க. உங்க பொண்ணு பாஸ் ஆனதுக்கு ட்ரீட் தரேன்னு சொன்னீங்களே, எங்க ட்ரீட்?
ட்ரீட்டா? தோ தரேன் தரேன்.
அக்கா, இவ்வளவுக்கு நீங்களா சமைச்சீங்க?
ஆமாம்மா.
நீங்க பெரிய செஃப் தான் போல இருக்கே.
என்னமோம்மா, எனக்கு தெரிஞ்சது சமைச்சேன். எடுத்து சாப்பிடுங்க. மோனிகா, நீ சாப்பிடுமா.
சரி சாப்பிடு, செம்ம டேஸ்டா இருக்கும். மோனிகா நல்லா சாப்பிட பொண்ணு போல, அதான் இவ்வளவு நல்லா குண்டா இருக்கா. என் பையனை பாருங்க, சாப்பிடவே மாட்டான். எப்படி சாப்பிடறான் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு இருக்கான். சாப்பிடு.
ஐயோ மோனிகா, என்ன ஆச்சுமா, என்ன ஆச்சு? ஐயோ மோனிகா, இந்தாம்மா தண்ணி குடி, தண்ணி குடி. ஐயோ மோனிகா, இப்ப எப்படிமா இருக்கு?
பரவாயில்லம்மா.
நல்ல வேளை கடவுள் தான் என் பொண்ணை காப்பாத்தினாரு.
உங்க பொண்ணுக்கு ஏன் பொறக்க வந்துச்சு தெரியுமா? அவ பொறுமையாவே சாப்பிடல, மடக்கு மடக்கு சாப்பிடுறா.
சரி சரி, இதெல்லாம் உன் பொல்லாத கண்ணு, எனக்கு தெரியாதா? சரிம்மா. ஆமா, எங்க வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்கிறாங்க, நான் உங்களுக்கு அப்புறம் கால் பண்றேன். சரி.
அக்கா, புது ஐபோனா சூப்பரா இருக்கே, காட்டுங்க நான் பாத்து தரேன்.
இந்தாம்மா.
ஐயோ இந்த அக்கா உங்க போனு.
ஐயோ, என் புது பொண்ணுன்னு எப்படி ஆயிடுச்சு?
ஐயோ நான் எதுவும் பண்ணல, அதுவா உடைஞ்சிருச்சு.
எல்லாம் உன் பொல்லாத கண்ணாலதான் உடைஞ்சுது. போன வாரம் தான் இந்த புது போனை நான் வாங்கினேன்.
என்னது, எனக்கு பொல்லாத கண்ணா? நான் ஒண்ணும் உங்க போனை உடைக்கல, உங்க போன் ஏற்கனவே உடைஞ்சுதானே இருக்கு.
என்னமோ கடவுளுக்கு தான் தெரியும்.
அங்க பாருங்க, மோனிகா என்னமா வளர்ந்துட்டா, செம்ம ஹைட் ஆயிட்டாளே.
ஐயோ மோனிகா வளரல, அவன் உயரமா வளரல. ஏமா, பொண்ணை கண்ணு வைக்கிற மாதிரி எல்லாம் அப்படி பேசாதம்மா நீ.
நான் எங்க கண்ணு வச்சேன்? அவ ஹைட்டா இருக்குன்னு ஹைட்டா இருக்குன்னு சொன்னா, இதுல என்ன தப்பு கண்டுபிடிச்சீங்க?
ஐயோ மோனிகா, இங்க பாரு, உன் பொல்லாத கண்ணுனால என் பொண்ணு உழுது போச்சு. ஏந்திருமா ஏந்திருமா, உட்காருமா உட்காருமா. இங்க பாரு, நல்லா விளையாடிட்டு இருந்த பொண்ணு கீழே விழுந்து கால் சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு. இனிமேல இந்த மாதிரி வாயை வச்சுட்டு யார்கிட்ட பேசாத.
எல்லாம் என் கண்ணாலதான் சொல்லுங்க, சும்மாவே.
ஐயோ கடவுளே, நீ தான் இந்த சரளா கிட்ட இருந்து எங்களை காப்பாத்தணும்.
அட, நம்ம எவ்வளவு அழகா இருக்கோம். ஐயோ, என்ன இது, என் முகம் இப்படி ஆயிடுச்சு. என்னடா இது, நம்ம கண்ணு நம்மளுக்கு எதிரா வேலை செஞ்ச. அக்கா, என்னை காப்பாத்துங்க. இங்க பாருங்க, என் மூஞ்சில எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
என்னாச்சு? நல்லா தானே இருந்தது, எப்படி ஆச்சு இப்படி?
அக்கா, கண்ணாடி பார்த்து நான் ரொம்ப அழகா இருக்கேன்னு சொன்னேன், இப்படி ஆயிட்டேன்க்கா.
பாரு, அதுதான் நான் அப்பவே சொன்னேன், உன் பொல்லாத கண்ணு உனக்கே எதிரா திரும்பிடுச்சு பாரு.
ஆமாக்கா, என்னை மன்னிச்சிடுங்கக்கா.
இனியாவது யாரையும் பார்த்து கண்ணு வைக்காத.
சரிக்கா.